வணக்கம் மக்களே. ஆடியில் பிரண்டை நிற்கி பற்றியலா? இந்த பிரண்டையிலேருந்து இன்னைக்கு கொஞ்சம் அறுவடை பண்ண போகிறோம். அறுவடை பண்ணி இன்னைக்கு சம்மந்தி அரைக்கணும். பாருங்க, இது வந்து பிஞ்சு தள்ளுல தான். இதெல்லாம் துளில் பிரண்டை பார்த்துடுங்க. இது வந்து இந்த வயிறு சம்மந்தமாக உள்ள நோய்களுக்கு இது கொள்ளலாம். ஆனால் இதை நம்ம கழுவி அரிஞ்சு எடுக்கும்போது கையில் எண்ணெய் தடவிடணும். இல்லாமல் இருந்தால் கை அரிக்கும். பாருங்க, இது பிஞ்சு தண்டு. சம சம்மந்தி அரைக்கிறதுக்காக பிரண்டை அறுவடை பண்ணி எடுத்துருக்கோம். பார்த்துருங்க, ஒடிச்சு எடுத்துருக்கோம். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாட்டு சூப்பராக நம்ம சாணாங்கி உரம் போட்டு எடுக்குது பார்த்துடுங்க. இது முதுகு வலிக்கு கொள்ளலாம், வயிறு சம்மந்தமாக கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கு இது கொள்ளலாம். நல்ல ஒரு மருந்து. இதை ஊறுகாய் போடலாம், துவையல் அரைக்கலாம், பிரண்டை சட்னி வைக்கலாம், எல்லாம் வைக்கலாம் பார்த்துடுங்க. நாங்கள் இன்றைக்கி துவையல் பண்ணதுக்காக இவ்வளோ பிரண்டையும் அறுவடை பண்ணி எடுத்துருக்கோம். இதில் வந்து இங்கே பாருங்க, காயை பாருங்க. பூ வந்துருந்துன்னு சொன்ன முதல்ல அதில் காயும் வந்துடுது. ம் இன்னைக்கு பிரண்டை அறுவடை. வணக்கம்.